மக்களே, நான் vlog எடுக்க போறேன். நம்ம இப்போ எங்க போறோம்? நான் திருநெல்வேலி கூதா போறோம் மக்களே. இப்போ நம்ம எங்க இருக்கோம் தெரியுமா? நான் திருநெல்வேலி போறதுக்கு டிக்கெட் எடுக்க வந்தேன். லைனை பாருங்கள் மக்களே. ஒரு வழியாக நாம ட்ரெயினுக்கு வந்துட்டோம். கூடாத பாருங்க, எப்படி போக போறோம் நான் தெரியும்.
மோசா.
மக்களே, ஒரு வழியாக நம்ம திருநெல்வேலி வந்துரும். வாங்க, nellaiappar Kovil வழி கேட்கலாம்.
அண்ணா, ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
nellaiappar Kovil எப்படி போகணும்?
அது தெரிய மாதா தானே, நானே ஒரு ஒரு ஆளுகிட்ட கேட்டிருக்கேன். ஹம், மக்களே, nellaiappar Kovil தேடி தேடி ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். மக்களே, நம்ம ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். செமையா இருக்கு. ஹம், சாப்பாடுலாம் சாப்பிட்டு கிளம்பலாம். nellaiappar Kovilக்கு வந்துட்டோம் மக்களே, ஒரு வழியா மக்களே. இன்னொரு vlogல சந்திப்போம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் குட்டி குஞ்சன்.